Welcome to maattuvandi pasanga. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை சொல்ல போகிறோம். அந்த குட்டி கதையை வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனமாக கேளுங்க மக்களே. என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேரில் வந்து அண்ணன் வந்து ஒரு 15-16 வயசுனாலுமே ஆள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார். 16 வயசு பையனாலுமே ஒரு 20 வயசு ஆளுக்கு உண்டான அந்த பலமும் அந்த ஹைட்டு வெயிட்லாம் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான அண்ணனாக இருக்கார். தம்பி ஒரு 10 வயசு பையன் இருந்தாலும் அவன் வந்து 10 வயசு பையனுக்கு உண்டான அந்த வளர்த்தி இருக்கானா பார்த்தா அதுவும் இல்லை. அவன் ரொம்ப நோஞ்சானா இருக்கான், ரொம்ப ஒரு 6-7 வயசு பையன் மாதிரி இருக்கான். இப்படி ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒரு நாள் வந்து விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன விளையாடுறாங்கன்னா பட்டம் விடுறாங்க. பட்டம் விட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அந்த பட்டம் வந்து பிச்சுக்கிச்சு. அந்த நூல் பிச்சுக்கும்ல அருந்துக்கும்லையே அந்த நூல் வந்து அருந்துருச்சு. பறந்து பறந்து அந்த பட்டம் போய்கிட்டே இருக்கு. ஒரு காட்டுக்கு போயிருது. இவங்களும் பின்னாடியே பிடிக்கிறதுக்கு போறாங்க போறாங்க போறாங்க. ஓடிக்கிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல அந்த பட்டம் விழுந்துருது. அந்த இடத்துல அண்ணன் வந்து ரொம்ப ஆர்வப்பட்டு அந்த பட்டத்தை எடுக்கணுங்கிறதுக்காக குதிச்சு எடுத்துடுறாரு, குதிச்சிடுறாரு. பார்த்தாக்கா அது வந்து பெரிய ஒரு பாலம், தண்ணி இல்லாத ஒரு ஆள் கிணறு. அது அதுக்குள்ள விழுந்துட்டாரு. அவனால மேலே ஏறி அந்த பையனால வர முடியல. இப்போ அந்த அண்ணன் வந்து கத்துறாடே, தம்பி காப்பாத்துறா, ஏதாவது பண்ணு, நான் எனக்கு மேலே ஏறி வர முடியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இங்க ஒரே இருட்டா இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு சொல்லி கத்துறான். காடு அது, சுத்தி முத்தி பார்த்தா யாருமே இல்லை. யாரையாவது கூப்பிடு, யாரையாவது கூப்பிட்டு என்னை காப்பாத்து காப்பாத்துன்னு ரொம்ப அந்த அண்ணன் வந்து கத்துறான். தம்பி வந்து சுத்தி சுத்தி பார்க்கறான், எங்கெங்கயோ தேடி பார்க்கறான், யாரையுமே காணும். இப்போ வேற வழி இல்லை, நீ எப்படியாவது என்னை காப்பாத்துங்கும் போது சரி என்ன பண்றது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு பக்கத்துல ஒரு கயிறு ஒரு வாளி, இது அது கிணறு இல்லையா, அப்போ உள்ள அந்த பொருட்கள்லாம் இருக்கும்ல, அதை எடுத்து அந்த கயிறை கட்டி அந்த வாளியை கூட்டு போட்டுட்டு தம்பி சொல்றான், வேற வழி கிடையாது, நீ இந்த வாளியை பிடிச்சிக்கோ, நான் எப்படியாவது உன்னை மேலே இழுத்துடுறேன் அப்படின்னு சொல்றான். இவன் எப்படி இருப்பான் இவன் எப்படி இருப்பான்னு உங்களுக்கு நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன். இவன் ரொம்ப ஹைட்டு வெயிட்டு, இவன் ரொம்ப நோங்க சின்ன பிள்ளை. ரொம்ப அவனோட முழு முயற்சியும் ஒத்துழைப்பையும் கொடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே எடுத்துடுறான், அண்ணனை காப்பாத்திடுறான். ஒரு வழியாக வந்து பட்டத்தையும் எடுத்தாச்சு, காப்பாற்றியாச்சு. எல்லாம் ஊருக்குள்ளே போயிட்டு எல்லார்ட்டையும் வந்து இந்த பசங்க ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, இது மாதிரி ஒரு பெரிய கிணறு பட்டம் விழுந்துருச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நான் தான் என் தம்பி தான் என்னை காப்பாத்துனான்னு அண்ணனும் சொல்கிறான், இவனும் ஆமா நான் தான் காப்பாத்துனேன்னு சொல்கிறான். யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கேலியா கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. எது நீ போய் இவ்வளோ பெரிய இருக்கிற உன் அண்ணனை காப்பாத்துனியா, எங்கேயோ போய் கீழே விழுந்து எந்திரிச்சிட்டு சிராய்ப்பெல்லாம் வாங்கிக்கிட்டு சும்மா அடி வாங்கிட்டு வந்து பொய் சொல்லாதீங்கடான்னு சொல்லிட்டு எல்லாருமே நம்மள எல்லாருமே வந்து கிண்டல் கேலியும் பண்றாங்க. அப்ப அங்க இருந்த ஒரு பெரியவர் சொல்றாரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது இந்த சம்பவத்துல சொல்லும்போது ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நல்ல காரியம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி தம்பியை பாராட்டுறாரு. எல்லாரும் ஆச்சரியமா பாக்குறாங்க, இவனை தான் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்களா, நீங்க என்ன பெரியவங்களே நம்புறீங்கன்னு. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல அங்க ஒரு காடு இருக்கு, அந்த காட்டுக்குள்ள ஒரு கிணறும் இருக்கு, அதை சுத்தி யாரும் மனிதர்களும் இருக்க மாட்டாங்க, எனக்கு தெரியும், அந்த இடமும் தெரியும், அங்க இருக்கிற கிணறும் தெரியும், அந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ வந்து எப்படி அது முடியும், இது சாத்தியமா? சரி நீங்க சொல்ற மாதிரி அதெல்லாம் இருக்கட்டும், இருந்தாலும் இவன் எவ்வளவு உயரம் வெயிட்டு, இவன் எப்படி இருக்கிறான், இவன் போய் இவனை காப்பாத்தணும்னு சொன்னா இது சாத்தியப்படுறதுக்கு இருக்காங்கும் போதுதான் அங்க ஒரு விஷயத்த சொல்றாரு. இதுதான் வந்து நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு பெரிய சிறந்த விஷயம். ரொம்ப கவனமா கவனமா கேளுங்க நண்பர்களே. என்னன்னா அவர் என்ன சொல்றாரு, இவன் வந்து ஹைட்டு வெயிட்டு தான், இவன் வந்து குள்ள சின்னவன் தான், நோஞ்சான் தான், ஆனா எப்படி இவனால காப்பாற்ற முடிஞ்சிச்சுன்னா, இதுவே அங்க வந்து நிறைய ஆட்கள் இருந்திருந்தா, யாராவது கூட இருந்திருந்தா இந்த அண்ணனே வந்து இவனை ஃபர்ஸ்ட் நம்பியிருக்க மாட்டான். நீ உன்னால முடியாது, நீ யாரையாவது கூப்பிடுன்னு சொல்லி எல்லாரையும் போய் கூப்பிட்டு எல்லா ஆட்களையும் நம்பி அவங்க மூலியமா தான் இவன் காப்பாற்றப்பட்டிருப்பான்னு வச்சுக்கோமே. இப்போ அங்க வேற ஆப்ஷனே இல்லை. ஆப்ஷனே இல்லாதப்போ அவன் என்ன பண்ணான்னா, இந்த தம்பியை இவனே நம்ப ஆரம்பிச்சிட்டான், அண்ணனே நம்புறான். அதே மாதிரி உன்னால முடியாது முடியாதுன்னு சொல்றதுக்கு அங்க ஆட்களே கிடையாது. இந்த சின்ன பையன் நீ உன்னால இதெல்லாம் முடியாது, நீ செய்யாத, நாங்க செய்யறோம், நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி அவனை இக்னோர் பண்றதுக்கு உண்டான ஆட்கள் அங்க கிடையாது. இதுதான் இந்த கதையோட பெரிய ஒரு என்ன சொல்றது, இது ஒரு பெரிய கரு. என்னன்னா இது வந்து நம்மளோட வாழ்க்கையோட வெற்றியின் ரகசியம் கூட. நம்மளுடைய எப்படி சொல்றது, ஒரு ஆட்களை வச்சு அவங்களோட எடையை வச்சு இல்லை அவங்களோட தோற்றத்தை வச்சு நம்ம அவங்களோட வெற்றியை முடிவு பண்ண முடியாது. நம்மளை சுத்தி உள்ளவங்க வந்து நம்மளை நம்பினாலும் சரி, நம்பிக்கையே நம்ம அவங்களுக்கு முழுசா கொடுத்தோம்னா அந்த நம்பிக்கையை பின்பற்றி கண்டிப்பா வெற்றி அடைய முடியும். முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னா அது முடியாதுன்னு நம்மளுக்கே தோணி அது கண்டிப்பா முடியாமலே போயிடும். முடியும், வேற வழி இல்லை, ஆப்ஷன் இல்லைங்கும் போது அவனோட முழு திறமையும் உழைப்புமே அப்பதான் அவன் காட்டுறான் அந்த தம்பி. இதுதான் வந்து இந்த கதையோட கருத்து. இதை வந்து நம்ம இந்த கதையோட கருத்தா சொல்றோம். ஸோ வந்து என்ன சொல்றது, வெற்றியோட ரகசியமே இதுதான். முடியாதுன்னு சொல்லி சில பேரை நம்ம இக்னோர் பண்ணாம, அதாவது அவங்கள வந்து எப்படி சொல்றது, உன்னால முடியாதுன்னு சொல்லி அவங்கள தட்டி கலைக்காம எல்லாமே முடியும்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு முழு நம்பிக்கையை கொடுக்கணுங்கிறது தான் இந்த கதையோட கரு. இந்த கதையை பத்தின கருத்து எதுவும் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும்.